தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கோயிலும் ஒரு வரலாறு, ஒரு ஆன்மீக சக்தியின் மையம். தெய்வத்தோட சன்னதியில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் புனிதம். அதுலேயும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடக்கிற முக்கியமான நிகழ்வு திருமணம். சமீபத்தில் நடிகை samantha திருமணம் செஞ்சது அனைவரோட கவனத்தையும் ஈர்த்தது. அந்த திருமணம் கோயிலில் நடைபெற்றுச்சு. இது சாதாரணமான நிகழ்வு இல்லை, இது நம் பாரம்பரியத்தின் மறுபிறப்புக்கான ஒரு அடையாளம். பழைய காலத்தில் பெரும்பாலான திருமணங்கள் கோயிலில் தான் நடந்தது. திருமண மண்டபம் இல்லாமல் தெய்வத்தின் முன்னிலையில் அக்னி சாட்சியா மணமாலை மாற்றிக்கிட்டாங்க. அது தெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட புதிய வாழ்க்கைக்கான துவக்கம்னு நம்பப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் நகர வாழ்க்கை, வசதி, நல்ல ஃபோட்டோகிராஃபி வேணும், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான அம்சமாயிடுச்சு. அப்போதான் மண்டபங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சு. சினிமா திருமணங்கள், கோடிக்கணக்கான செலவுகள், வெளிநாட்டு வெக்கேஷன், வெட்டிங்ஸ், இதுதான் புதிய ட்ரெண்ட் ஆச்சு. அந்த வேலையில் நம்ம கலாச்சாரத்தின் அர்த்தத்தை கொஞ்சம் நம்ம மறந்துட்டோம். ஆனால் இப்போ samantha போன்ற பிரபலங்கள் கோயிலில் திருமணம் செஞ்சுக்கிறது சமூகத்திற்கு ஒரு புதிய நோக்கத்தை காட்டுது. இது ஒரு சாதாரண திருமணம் இல்லை, இது நம்ம பாரம்பரியம் மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. கோயிலில் கல்யாணன்றது வெறும் சடங்கு இல்லை, அது தெய்வத்தோட சாட்சியா இருவரும் வாழ்க்கையை ஒற்றுமையை அர்ப்பணிக்கிற புனித உறுதிமொழி. மண்ணின் மனமும் தெய்வத்தின் அருளும் கலந்து நிறைந்த அந்த தருணம் தான் உண்மையான கல்யாணத்தோட அடையாளம். யாரோ சொல்கிறாங்க, என்னோ செய்கிறோம், அதெல்லாம் கடந்து pre wedding shoot, honeymoon shoot, சொசைட்டிக்கான பெருமை, பளபளப்பு, இதெல்லாத்தையும் கடந்து நம் தாய்நாட்டின் ஆன்மீக மரபு மீண்டும் திரும்புது. நம்ம பண்பாட்டோட ஆதி ஊற்று கோயிலில் தான் இருக்குது.